Praise the Lord. இயேசுவை சிலுவையில அறைஞ்சிருக்கும் பொழுது ஏழு வார்த்தைகளை இயேசு பேசினாங்க. அதில் முதல் வார்த்தையை நான் உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம் இப்படியா சொல்கிறது, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிதாவும் இயேசு கிறிஸ்து ஒன்னா இருந்ததுனால அவர் எந்த சமயத்துல கூப்பிட்டாலும் அதுக்கு செவி கொடுக்கிறவரா இருக்காரு. அதே அதிகாரத்தை நமக்கும் கொடுத்திருக்காரு. அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. நம்ம எப்ப கூப்பிட்டாலும் அதுக்கு செவி கொடுக்கிறவரா இருக்காரு. இரண்டாவது பாத்தீங்கன்னா இவர்களை மன்னியும் அப்படின்னு சொல்றாரு. யாரை மன்னிக்க சொல்லி பிதா கிட்ட ரெஃபர் பண்றாரு அப்படின்னு சொன்னா, அவருக்கு விரோதமா தூஷிச்சவங்கள, அவருக்கு விரோதமா குற்றச்சாட்டு செஞ்சவங்கள, அவங்க முகத்துல காரி துப்புனவங்கள, வாரினால அடிச்சவங்கள, காயப்படுத்தினவங்கள, இகழ்வா பேசினவங்கள எல்லாத்தையும் மன்னிக்க சொல்றாரு. நம்மளால அப்படி மன்னிக்கக்கூடிய இருதயம் இருக்கா அப்படின்னு பார்த்தா நம்ம கிட்ட கண்டிப்பா கிடையாது. ஈஸியா மத்தவங்ககிட்ட சாரி அப்படின்னு கேட்டுட்டு போயிருவோம். ஆனா மன்னிக்க நம்மளால முடியாது. யா எப்படி இயேசு வந்து மன்னிக்க சொல்லி சொல்றாரு பிதா கிட்ட அப்படின்னா, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க செய்யறது அவங்களுக்கே தெரியல, என்ன பண்றாங்க அவங்களுக்கே தெரியல, அதனால மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு பிதா கிட்ட சொல்றாரு. நமக்கு விரோதமா காரியம் செய்யறவங்கள நம்மளால ஏன் மன்னிக்க முடியல அப்படின்னு சொன்னா, சதித்திட்டம் தீட்டி செய்யறாங்க, என்ன அசிங்கப்படுத்தணும்னே பல நாள் ஆசைப்பட்டு செய்யறாங்க, நம்மளை காயப்படுத்தினே பண்றாங்க, தெரிஞ்சே பண்றாங்க, வேணுக்குனே பண்றாங்க, இந்த மாதிரி காரியத்தை நம்ம சொல்லிட்டே இருக்கனால நமக்கு மன்னிக்கவே முடியல, அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாம பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்களேன், கண்டிப்பா நம்மளால மன்னிக்க முடியும். இயேசு எப்படி ஜெபிக்கணும்னு கற்றுக் கொடுத்திருக்காரு. அதுல ஒரு வார்த்தை பார்த்து ரொம்ப அழகா இருக்கும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனுடைய தப்பிதத்தை நாம மன்னிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய தப்பிதத்தை அவர் மன்னிப்பார். மனுஷனுடைய தப்பிதங்களை நாம மன்னிக்கல அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பாவத்தையும் நம்மளுடைய கடன்களையும் அவர் என்னைக்கு மன்னிக்கவும் மாட்டாரு. அதனால இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, ஆண்டவரே மன்னிக்கக்கூடிய இருதயத்தை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு விரோதமா செய்யறவங்கள, என்னை குற்றம் சொல்றவங்கள, என்ன பழிசொல் சொல்றவங்கள, என்ன செய்யறதுன்னே தெரியாம அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மன்னிக்கக்கூடிய இருதயத்தை தாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவருக்கு நிச்சயமா நமக்கு அந்த குணத்தை கொடுப்பார். ஆமென். God bless you.